ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் புதுசாக நடுற இந்த தோட்டத்தில் தென்னை மரத்தை முறிச்சாங்க. அதில் இருந்த பூ தான் இது. தென்னை மரத்தில் இருக்க பூ இது. இதை பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வந்து பெருசாக யூஸ் இல்லை, சும்மா தூக்கி போடுவாங்க. கேரளாவிலலாம் இந்த மாதிரி பூ வச்சு நிறைய மருந்துகள் தயாரிக்கிறாங்க. இந்த மாதிரி பூவெல்லாம் வெட்டி விற்கிறதுக்கும் கடையில் வச்சுருப்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இதை வந்து பெருசாக பயன்படுத்துகிற மாதிரியெல்லாம் தெரியலை. ஒருவேளை இதை பயன்படுத்தலாம், ஆனால் எனக்கு தெரியலை. ஆனால் இதை பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது இப்போ பார்க்கும்போது. அதுக்குள்ளாடி சின்ன சின்ன காய்களும் இருக்குது. இது எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு தெரிஞ்சவங்க கமெண்டில் சொல்லுங்கள்.